Thaiveedu, October 2023. மலிய மாருதம் 200. மலையகச் சிறப்பிதழ்.
தாயகத்தில் மறுவாழ்வு. கட்டுரையாக்கம், குரல் வடிவம், தமிழகன். 200 ஆண்டு கால மலையக வரலாற்றில் ஏறக்குறைய முக்கால் நூற்றாண்டு சுதந்திர இலங்கையின் சுவாச காற்று மறுக்கப்பட்ட மக்கள் கூட்டமாய் மலையகமம் மனம் தளர்ந்து நிற்கிறது. சுதந்திரம் என்ற முழக்கம் 1948ஆம் ஆண்டில் விண்ணை பிளந்த போது குடியுரிமை இழப்பு என்ற ஆயுதம் நெஞ்சில் பாய்ந்தது. நாடற்ற அனாதைகளாய் இலங்கை மண்ணில் உழைப்பை கொடுத்து வளத்தை கொடுத்த மலையகத்தில் மண்ணின் மைந்தர்களை 1964ஆம் ஆண்டு சிறிமா சாஸ்திரி ஒப்பந்தம் இரண்டாய் பிளந்தது. அனுப்பு பாதிப்பேரை இந்தியாவுக்கு என்று புறப்பட்டன இலங்கை இந்திய அரசுகள். இலங்கை குடியுரிமை கோரியவர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டது. இந்தியா செல்ல பாஸ்போர்ட் முதலியவற்றுக்கு விண்ணப்பித்த போது மலையக மண்ணில் ஆழப்பதிந்த வேர்களை அறுத்து கொண்டு செல்ல பெரும்பாலானோர் விரும்பவில்லை. எப்படியாவது இந்த தோட்டத் தமிழர்களை துரத்தியடிக்க வேண்டும் என்ற சதித்திட்டங்களுடன் 1977 ஆண்டு முதல் இனக்கலவரங்களும் வன் செயல்களும் அவிழ்த்து விடப்பட்டன. தமிழர்களின் வீடுகளும் கடைகளும் அடித்து நொறுக்கப்பட்டன, தீக்கிரையாக்கப்பட்டன, உயிர்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டன. 1981ஆம் ஆண்டு கலவரம் சப்ரகமுவ மாகாணத்தில், குறிப்பாக இரத்தினபுரி மாவட்டத்தில் மட்டும் குறிவைத்து நடத்தப்பட்டது. 1983ஆம் ஆண்டு மற்றும் 1984ஆம் ஆண்டு கலவரங்கள் மிகப்பெரிய கொடிய வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டன. இதன் விளைவாக சுமார் 5,25,000 பேர் இலங்கை மலையத்தின் வளத்துக்காக சிந்திய இரத்தத்தையும் வியர்வையும் இலங்கை மண்ணில் வளப்படுத்திவிட்டு கப்பலேறினார்கள். கொழும்பிலிருந்து தலைமன்னார் வரை செல்லும் ரயிலும் பதுளையிலிருந்து கொழும்பு வரை செல்லும் ரயிலும் உடரட்ட மெனிக்கவும் பல லட்சக்கணக்கான மனித ஜீவன்களை சுமந்து சென்றன. இந்த மக்களின் கதறல்களும் அழுகையும் கண்ணீரும் இந்த ரயில்களுக்கு அழுகை கோச்சி என்று பேர் சூட்டின. தாயகமாம் தமிழகத்தில் ராமேஸ்வரம் கரையில் இறங்கி மண்டபம் முகாம் நோக்கி மக்கள் சென்றனர். அப்படி 200 ஆண்டுகளுக்கு முன் மூட்டை முடிச்சுகளுடன் ஏதோ நல்வாழ்வு கிடைக்கப் போகிறது, இலங்கையிலே சொர்க்கத்தை காணப்போகிறோம் என்று நம்பிக்கையுடன் கடல் தாண்டினார்கள். அதே அனாதை கோலத்துடன், அகதி கோலத்துடன் மீண்டும் மூட்டை முடிச்சுகளுடன் பிள்ளை குட்டிகளுடன் மண்டபம் முகாம் நோக்கி கொண்டு செல்லப்பட்டனர். பரந்து விரிந்து கிடந்த கடலில் எப்படி பாதைகள் இல்லையோ அதே போல இந்த மக்கள் செல்வதற்கு தேர்ந்தெடுக்க எந்த பாதைகளும் கண்முன்னே தெரியவில்லை. அரசு வேலை, கூட்டுறவு நூற்பாலைகள் மற்றும் சர்க்கரை ஆலைகளில் வேலை கிடைத்த சுமார் 10% மறுவாழ்வு நம்பிக்கை உறுதியாக இருந்தது. மீதமிருந்த 90% வியாபார கடன் என்ற பெயரில் ரூபாய் 3000 மட்டும் கொடுக்கப்பட்டு அவர்கள் மண்டப முகாமை விட்டு வெளியே அனுப்பப்பட்டார்கள்.
சிறிமா சாஸ்திரி உடன்படிக்கையின்படி 6 பேர் இந்தியாவுக்கு சென்றால் 4 பேருக்கு இலங்கை குடியுரிமை கொடுப்பது என்பதே நடைமுறையாக இருந்தது. இதன் அடிப்படையில் 1985ஆம் ஆண்டு வரை இலங்கையை விட்டு இந்தியாவுக்கு குடியுரிமை பெற்று தாயகம் திரும்பியோர் எண்ணிக்கை 4,59,327 பேர், 1,15,400 குடும்பங்கள். இவ்வாறு தாயகம் திரும்பிய மக்களின் மறுவாழ்வுக்காக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தின. தாயகம் திரும்புவதற்கான கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்ட பின்னர் இலங்கையில் கண்டியில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் உள்ள மறுவாழ்வு பிரிவில் வழங்கப்படும் குடும்ப அட்டையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த குடும்ப அட்டையில்தான் மறுவாழ்வு உதவிகள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும். மொத்தமாக ரூபாய் 10,000 இலங்கை ரூபாய்க்கு மேல் பணம் மற்றும் சொத்து கொண்டு வருபவர்களுக்கு எவ்வித மறுவாழ்வு உதவிகளும் அளிக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டது. இலங்கையிலிருந்து புறப்பட்டு தலைமன்னார் வரை தொடர்வண்டியில் வந்து பின்னர் தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரம் வரை ராமானுஜம் என்ற கப்பலிலும் பயணித்து இந்தியாவுக்கு வருகின்ற தாயகம் திரும்பியோர் மண்டபம் முகாமில் தங்க வைக்கப்பட்டு பின்னர் அவரவர் மறுவாழ்வு திட்டங்களுக்கு அனுப்பப்பட்டனர். மறுவாழ்வு உதவி பெற்றோர் விபரம் தமிழ்நாடு. வணிகக் கடன் 77,445 குடும்பங்கள். வேளாண் கடன் 3,275 குடும்பங்கள். தேயிலை தோட்டக் கழகம் 3,445 குடும்பங்கள். ரப்பர் தோட்டக் கழகம் 285 குடும்பங்கள். சிங்கோனா தோட்டம் 125 குடும்பங்கள். கூட்டுறவு நூற்பாலைகள் 3,942 குடும்பங்கள். ரெப்கோ வங்கி உதவி திட்டம் 4,918 குடும்பங்கள். சுய வேலைவாய்ப்பு 526 குடும்பங்கள். வீட்டுக்கடன் 57,461 குடும்பங்கள். மறுவாழ்வு உதவி பெற்றோர் விபரம் பிற மாநிலங்கள். கர்நாடக மாநிலம் 988 குடும்பங்கள். கேரள மாநிலம் 1599 குடும்பங்கள். ஆந்திர மாநிலம் 1962 குடும்பங்கள். குஜராத் ஒரு குடும்பம். புதுச்சேரி 25 குடும்பங்கள். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் 64 குடும்பங்கள். வணிக கடன். இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பியவர்களில் 77,445 குடும்பங்களுக்கு மொத்த குடும்பங்களில் 66% வணிக கடன் ஆரம்பத்தில் ரூபாய் 3,000 வழங்கப்பட்டது. பின்னர் ரூபாய் 5,000ஆகவும் ரூபாய் 7,500ஆகவும் இரு தவணைகளில் வழங்கப்படுவதாக திட்டமிடப்பட்டது. எனினும் மண்டப முகாமிலிருந்து வெளியேறும்போது முதல் தவணை தொகை மட்டுமே வழங்கப்பட்டது. இதுவரை இரண்டாவது தவணை கடன் எவருக்கும் வழங்கப்படவில்லை. இலங்கையில் தேயிலை இரப்பர் தோட்டங்களில் வேலை செய்த இவர்களுக்கு வணிகம் பற்றி எதுவும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மேலும் புதிய சூழலில் எத்தகைய வணிகம் செய்வது, எங்கே செல்வது என்ற குழப்பம் எல்லோரிடமும் இருந்தது. இவ்வாறு எவ்வித நிரந்தர வாழ்வாதாரமும் இன்றி கூலித் தொழிலை நம்பி குடியிருக்க வீடோ வீட்டுமனையோ இன்றி இலங்கையில் தோட்டங்களில் வாழ்ந்த நிலைமையை விட மோசமான நிலையில் சுமார் 75% தாயகம் திரும்பியோர் வாழ்கின்றனர்.
தாயகம் திரும்பியோர் மற்றும் அவர்களது வாரிசுதாரர்களின் எண்ணிக்கை தற்போது சுமார் 20 லட்சம் வரை இருக்கலாம். இவர்களில் 15 லட்சம் பேரின் நிலை துயரம் நிறைந்ததாகவே உள்ளது. நீலகிரியில் சுமார் 4 லட்சம் தாயகம் திரும்பியோர் வாழ்கின்றனர். இவர்கள் வாழ்கின்ற லயன்கள் இலங்கையில் வாழ்ந்த தோட்ட லயன்களை விட எந்த வகையிலும் சிறந்தவையாக இல்லை. இந்திய அரசு வெறும் கண் துடைப்பாக ஒரு சிறிய தொகையை மறுவாழ்வு உதவி என்ற பெயரில் வழங்கிவிட்டு இம்மக்களை கைவிட்டு விட்டது. இன்றைய நிலை என்ன? தாயகம் திரும்பிய மக்கள் நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசின் தேயிலை தோட்டக் கழக தோட்டங்களிலும் தனியார் தோட்டங்களிலும் கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஆகிய பகுதிகளில் உள்ள தேயிலை தோட்டங்களிலும் பெரும் எண்ணிக்கையில் பணியாற்றி வருகின்றனர். இலங்கையில் உள்ளது போன்ற லயன் அறைகளிலேயே அவர்கள் வாழ்கின்றனர். சில பகுதிகளில் சிறு சிறு வீடுகளை அமைத்து வாழ்கின்றனர். இவர்களது பேச்சு வழக்கு மற்றும் கலாசார நடைமுறைகளில் இன்னும் சுமார் 40 வருடங்கள் ஆகியும் இலங்கை மலையகத்தின் நடைமுறைகள் பெருமளவில் உள்ளன. கூட்டுறவு நூற்பாலைகள், கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் மற்றும் அரசு பணிகளுக்கு சென்றவர்களின் வாழ்நிலை சிறப்பாக உள்ளது. மொத்த எண்ணிக்கையில் இவர்கள் 10 விழுக்காடு ஆகும். இது தவிர கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு இரப்பர் தோட்டக் கழகம் என்னும் தமிழ்நாடு அரசு நிறுவனத்தில் பணியாற்றுபவர்கள் நிலை மிகவும் பின்தங்கியதாகவே உள்ளது. கேரளத்திலும் கர்நாடகத்திலும் உள்ள பெருந்தோட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான தாயகம் திரும்பியோர் பணியாற்றுகின்றனர். இவர்களின் நிலையும் முழுமையான அடிப்படை வசதிகளை பெறாத நிலையே உள்ளது.
இது தவிர தமிழ்நாடு தவிர்த்து பிற மாநிலங்களில் வாழ்கின்ற தாயகம் திரும்பிய மக்களுக்கு மொழி பிரச்சினைகளும் உண்டு. தமிழ் கல்விக்கூடங்கள் இல்லாததும் தமிழ் பாடநூல்கள் கிடைக்காததும் இங்கு முதன்மையான பிரச்சினைகளாக உள்ளன. உதிரி தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், சிவகாசி, நாமக்கல் ஆகிய தொழில் நிறுவனங்கள் பெருமளவில் தாயகம் திரும்பிய மக்கள் கூலித் தொழிலாளர்களாக லட்சக்கணக்கில் வாழ்கின்றனர். இவர்களின் நிலையும் அன்றாடங்காட்சி நிலையே, வேலைக்கு போனால் கூலி என்ற நிலையே உள்ளது. தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் உதிரி தொழிலாளர்களாகவே வாழ்கின்றனர். அகதிகள். இது தவிர இலங்கையில் நடைபெற்ற யுத்தத்தின் விளைவாக அகதிகளாக தப்பியோடி வந்த சுமார் 30,000 மலையக இந்திய வம்சாவளி மக்கள் இன்னும் அகதி முகாம்களிலும் வெளியிலும் உளவுத்துறையின் கண்காணிப்பில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சொந்த தாயக மண்ணிலேயே 30 ஆண்டுகளுக்கு மேலாக நாடற்றவர்களாக அகதிகளாக துயரும் இம்மக்களுக்கு உயர்நீதிமன்ற உத்தரவிருந்தும் இதுவரை இந்திய குடியுரிமை கொடுக்கப்படவில்லை. இதற்கான முயற்சிகளை அவர்கள் தொடர்ந்த போதும் தோல்விகளையே சந்தித்து வருகின்றனர்.
மறுவாழ்வு மலருமா? தாயகம் திரும்பியோர் கூட்டுறவு மேம்பாட்டு வங்கி Repatriate Cooperative Development Bank Repco Bank என்ற பெயரில் கூட்டுறவு வங்கி இந்திய அரசால் ஆரம்பிக்கப்பட்டு பல திட்டங்கள் செயற்படுத்தப்பட்ட போதும் அவை பெருமளவில் பலன் தரவில்லை. வீடமைப்பு திட்டங்களில் அமைக்கப்பட்ட சிலோன் காலனி எனப்படும் குடியிருப்புகளில் 90 விழுக்காடு வரை பிறரால் அபகரிக்கப்பட்டுவிட்டன. உரிய தாயகம் திரும்பிய மக்களுக்கு அவை கிடைக்கவில்லை. பாஸ்போர்ட், குடும்ப அட்டை முதலிய ஆவணங்கள் அரசு அலுவலகங்களில் முடங்கி கிடக்கின்றன அல்லது காணாமல் போய்விட்டன. இந்த ஆவணங்கள் தங்களிடம் இல்லாததால் பல்லாயிரக்கணக்கானோர் தங்களை தாயகம் திரும்பியவர் என்று அடையாளப்படுத்துவதற்கான வழியின்றி அல்லல்படுகின்றனர். தாயகம் திரும்பியோர் வாழ்வுரிமை இயக்கம். இந்நிலையில் மறுவாழ்வுக்கான சில கோரிக்கைகளை தாயகம் திரும்பியோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் மூலம் முன்வைக்கப்பட்டுள்ளன. தாயகம் திரும்பியோருக்கும் அவர்களது 2 தலைமுறை வாரிசுகளுக்கும் வருவாய்த்துறையின் மூலம் தாயகம் திரும்பியோர் சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். கல்வி வேலைவாய்ப்புகளில் தாயகம் திரும்பியோரின் வாரிசுகளுக்கு 2% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இந்திய அளவில் ஒரே வங்கியாக செயல்படும் ரெப்கோ வங்கியைப் போல தமிழக அரசு தாயகம் திரும்பியோர் கூட்டுறவு வங்கி ஒன்றை உருவாக்கி பல நலத்திட்டங்களை செயற்படுத்த வேண்டும். தாயகம் திரும்பியோரின் காலனி வீடுகள் மற்றும் வீட்டு மனைகளை மீட்டு உரியவர்களுக்கு வழங்க வேண்டும். தாயகம் திரும்பியோர் நல வாரியம் அமைக்க வேண்டும். ரெப்கோ வங்கியில் 100% வேலைவாய்ப்புகள் தாயகம் திரும்பியோரின் வாரிசுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட வேண்டும். இந்திய வம்சாவளி இலங்கை அகதிகள் அனைவருக்கும் இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டு அவர்களுக்கு உரிய மறுவாழ்வு உதவிகள் வழங்கப்பட வேண்டும். நிறைவாக, தமிழ்நாட்டில் தற்போது சுமார் 20 லட்சம் தாயகம் திரும்பியோர் மற்றும் அவர்களது வாரிசுகள் வாழ்ந்தபோதும் தமிழ்நாடு அரசோ, கட்சிகளோ, அமைப்புகளோ, ஊடகங்களோ தாயகம் திரும்பிய மக்களை தொடர்ந்து அலட்சியப்படுத்தியே வந்துள்ளன. இந்த கள்ள மௌனம் கலைக்கப்பட்டு தாயகம் திரும்பிய மக்களின் வாழ்வியல் பொதுவெளியில் பேசப்பட வேண்டும். உலகெங்கும் உள்ள மலையகத் தமிழர்களில் சரிபாதி எண்ணிக்கையினரான இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழும் மலையக மக்களாகிய தாயகம் திரும்பிய மக்களின் உரிமைகளையும் உணர்வுகளையும் உள்ளத்தில் ஏற்றவும் அவர்களுக்காக உரத்து குரல் எழுப்பவும் இந்த 200வது ஆண்டில் உறுதியேற்போம்.